நான் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தேன்.
I was born in a small village,
என் தந்தை சென்னையில் இருந்தார்.
and my father was in Chennai.
நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறை அப்பா வருவார்.
When we were little children, once in a year, the father used to come.
வரும்போது எங்கள் பட்டிக்காட்டில் என்னெல்லாம் கிடைக்காதோ அதெல்லாம் அந்த பட்டணத்துலேருந்து வாங்கிட்டு வருவார்.
Whatever is not there in the village, my father used to buy it from the town.
நல்ல Dress, நல்ல ஃப்ரூட்ஸு, அங்கே கிடைக்காத ஃப்ரூட்ஸ் எல்லாம் அங்கே கிடைக்கும்.
Good dress, good fruits,
நல்ல பாம்பே அல்வா, நல்ல சாக்லேட்டு, நல்ல மூட்டை கட்டி எட்டு வருவார்.
Bombay, chocolate.
ஏன்னா நாங்கள் 5 பிள்ளைங்க, அதனால் நிறைய எட்டு வருவார்.
So we were five in number, he used to bring in plenty.
அதனால எங்கள் அப்பா வரப்போகிறாருன்னு சொன்னாலே ஒரு பெரிய குஷி தான்.
So there was great rejoicing when we hear that dad is coming.
August மாதம் 20ஆம் தேதி எங்கள் அப்பா வராருன்னா 2 மாதத்துக்கு முன்னாலே போட்டுருவார், ஆகஸ்ட் 20ஆம் தேதி நான் வரேன்.
So August 20th, if my father comes, he would say on 20th August I would come.
O, எங்களுக்கு ஒரே குஷி, ஏ அப்பா வராரு.
So we would be very happy.
எங்க யாரை பார்த்தாலும் சொல்லுவோம் எங்கள் அப்பா வராரு, ஆகஸ்ட் மாதம் எங்கள் அப்பா வரார்.
I would say, yes, dad is coming.
ஸ்கூலில் போனால் எங்கள் அப்பா வரார், பசங்கிட்ட போனால் எங்கள் அப்பா வரார், நண்பர்கிட்ட சொன்னால் எங்கள் அப்பா ஆகஸ்ட் 20ஆம் தேதி அப்பா வரார்.
When I go to school, I say. So when I go to my friends, so I tell my friends my father's coming in August.
O, எங்கள் முகமே அப்படியே மாறிடும்.
Our faces would be enlightened.
August மாதம் பிறந்துச்சேன்னா காலையில் எழும்புன உடனே முதல் செய்கிற வேலை நான் காலண்டர் கிழிக்கிற வேலை தான்.
So when August comes, so we tear the calendar sheet.
நான் ஒரு பேப்பரை கிழிப்பேன், எங்கள் அண்ணன் ஒரு பேப்பரை கிழிப்பான்.
I would tear one paper. Likewise, my elder brother would tear.
அப்போ ஒரு நாளைக்கு 2 பேப்பர் போயிடும்.
<laughs> In a day, we used to tear off two sheets.
August 20ஆம் தேதி எங்கள் வீட்டில் 10ஆம் தேதியே பிறந்துடும்.
So 10th who would have come instead of him.
ஐயோ அப்பா வராரு, அப்பா ஏன் ஃப்ரூட் வருது, chocolate வருது, சட்டை வருது, பேண்ட் வருது.
So fruits, chocolate, jackfruit, and all that is coming in abundance.
ஆனால் நாங்கள் சின்ன ஆளுங்க, கொஞ்சம் பெரிய ஆளாக மாறிட்டோம்,
So now we have grown up.
கொஞ்சம் வளர்ந்துட்டோம், கொஞ்சம் வாலும் வளர்ந்துச்சு,
We are grown up now. We are <laughs> becoming naughty.
கொஞ்சம் மீசையும் வளர்ந்துச்சு, கொஞ்சம் புத்தியும் வளர்ந்துச்சு, இவையெல்லாம் வளர்ந்துடுச்சு.
Likewise, our conscience grew. Everything is grown up.
எங்கள் அம்மா எழுதிட்டாங்க,
My mother wrote,
உங்கள் பசங்க எனக்கு கேள்வி அடங்கவே மாட்டேன்றான்,
your children, I'm unable to control.
அடங்கவே மாட்டேன்றான், என்னெல்லாமோ எழுதி தள்ளிட்டாங்க.
I'm not able to control. So she has complained a lot.
எங்கள் அப்பா இப்போ கடிதம் எழுதினார்,
So my father wrote a letter.
நான் 20ஆம் தேதி வருவேன், ஆனால் இந்த முறை ஒன்றுமே வாங்கிட்டு வர மாட்டேன், ரெண்டே ரெண்டு பெரம்பு மாத்திரம் வாங்கிட்டு வாங்க.
I would come on 20th. I would not purchase anything. <laughs> I would purchase two cane and bring it.
எங்கள் அப்பா அடிக்க நீங்களாம் பார்த்ததில்ல.
You have not seen how my father has caned him.
எங்கள் அப்பா அடித்த மாதிரி யாராவது அடிச்சிருப்பாங்கன்னு தெரில எனக்கு.
I do not know whether anybody would have.
நான் 71 வயசை முடிச்சுட்டேன், என்னத்தெல்லாமோ வாழ்க்கையில் மறந்துட்டேன், இன்னும் எங்கள் அப்பா அடித்த அடியை மட்டும் மறக்கலை.
<laughs> I have forgotten several things, but I am not able to forget the way I was smacked by my father.
அப்பா அன்பு கூறுறதுலேயே எங்கள் அப்பா பீட் பண்ண முடியாது, பின்றதுலேயே எங்கள் அப்பா பீட் பண்ண.
So in love, there isn't any comparison for my dad. Likewise, the way he used to beat, no comparison.
அந்த ஊரில் புலாத்தி கம்புன்னு சொல்லுவாங்க.
பூலாத்து செடி, அது உங்களுக்கு தெரியாது, தெரியும் தெரியும் உங்களுக்கு. அவங்க அது நல்ல நீளமாக இருக்கும்.
So that
வச்சு கொடுத்தா இப்படி அடிச்சா சுத்திட்டு அடிக்கும்.
with that whip, so that's certain.
அதான் பூலாத்தி விளாறு. அதில் அடித்து வளர்த்தாரு எங்களை.
That's the way they brought me.
பட்ட பட்டையா பட்ட பட்டையா இருக்கும்.
The lots of scars on our body.
எங்கள் அம்மா ஓடியே போயிடுவாங்க.
My mother would just run.
பக்கத்து வீட்டில் ஒரு அசிஸ்டர் வந்து, என்னன்னாச்சு இப்படி அடிச்சிட்டீங்களே பிள்ளைங்களேன்னு புளி வச்சு ஒத்தலை கொடுக்கணும்.
So <laughs> our neighborhood auntie used to come and just give the pombe
புளி காய்ச்சி ஒத்தலை கொடுத்து, என்னன்னாச்சு இந்த மாதிரி இறக்கெல்லாம் அடிச்சு போட்டீங்களே
Without any conscience, you have beaten the children.
அப்படி எங்கள் அண்ணாச்சி அடித்து வளர்த்தார்.
That's how he has brought me up.
இப்போ அவர் எழுதுனாரு, பெரம்பு ஓட வரட்டுமா?
Now shall I come along with the cane?
அதே அப்பா தான் வராரு,
It's the same father.
அதே same father.
Same father.
ஆனா இந்த முறை ஒரு பாய காலண்டர் கழிக்கல.
And none of us tore the calendar, daily calendar.
August மாச கேலண்டர் 20ஆம் தேதி வரைக்கும் 1ஆம் தேதியில இருக்கு.
So, <laughs> it remains on August 1st.
எங்க அண்ணனும் கழிக்கல, நானும் கழிக்கல.
My elder brother is not, even I am not on the sheet.
20ஆம் தேதி வந்தா காலையில கொஞ்சம் கும்பாவில் கஞ்ச குடிச்சிட்டு நேராக காலையிலே போய் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு, அது சாயங்காலம் 5 மணி தான் வரும் வண்டி, சக்கு புக்கு சக்கு புக்கு சக்கு புக்குன்னு.
When 20th comes, taking some porridge. So those days, the steam engine used to come very slow.
நாங்கள் 8 மணிக்கே ஸ்டேஷனில் உட்கார்ந்து பார்த்துட்டு உட்காந்துருப்போம்.
So 8 o'clock morning, yes, Dad is coming, Dad is coming.
அப்பா வராரு, அப்பா வராரு, அப்பா வராரு. ஆனால் அதே அப்பா இப்போ வராரு.
The same dad is coming.
நாங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தோம்.
We were sleeping well.
எங்கள் அம்மா எழுப்பிட்டே, இன்னைக்கு அப்பா வராருடா.
My mother woke me up and said, son, your dad is coming.
இருங்கம்மா, அப்பாவுக்கு வீடு தெரியும்,
Her dad knows the house.
அப்பா வரட்டும் வரட்டும்.
Let him come. Let him come.
ஏன் இப்போ கிஃப்ட் வரல,
Why? Gift is not coming along with him.
இப்போ சாத்துக்குடி வரல, இப்போ அல்வா வரல.
No more chocolate. No more halwa.
நம்ம செய்த கிரியைக்கு பெரம்பு தான் வரும்.
I will know pretty well that cane is coming for our work.
இந்த பெரம்பை எங்க வாங்கிக்கலாம்னா வீட்டுக்குள்ளே வாங்கிக்கலாம்.
So <laughs> we can receive the caning at home.
இது சேஷத்துக்கு போனா மனுஷன் சேஷன்ல வாங்கிட போறாரு.
So if I go to the station, he'll cane me in the station itself.
Brother, ஏன் நாங்க எதிர்பார்க்கல தெரியுமா?
You know why?
எனக்கு தெரியும் brother, நான் செய்தனா இல்லையா?
I know pretty well whether I have done it or not.
எங்க அம்மா எழுதுனாங்களே, எனக்கு மனச்சாட்சி மட்டும் ஒழுங்கா இருந்தா, மம்மி நீங்க அப்படி எழுதுனீங்க, நான் செய்தானா அப்படி?
My mother's written it. Why?
நான் செய்யவே இல்லை.
I have not answered.
அப்பாட்ட ப்ரூவ் பண்ண பாருங்க, சேஷத்துக்கு போயிருப்பேன். நான் போக முடியாது.
I would have gone to the station to prove.
எனக்கு தெரியுமா, அம்மா எழுதுனது கொஞ்சம், நான் செய்தது நிறையா.
My mother, <laughs> whereas I have done a lot.
நான் போக மாட்டேங்க.
So I cannot go to meet my dad.
இதுதாங்க மனச்சாட்சி.
That's conscious.
வெளியே வந்தது கொஞ்சம், மனசுக்கு தெரிஞ்சது ஏராளம்.
What came out? The mind knows a lot.
இருளிலே உள்ளதை தேவன் வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
Whatever is in darkness, God brings it to light.
Brother, சும்மா கை தட்டிட்டு போயிடாதீங்க.
Need not have to clap your hands in church.
இயேசு வருவார் வருவார்னு கூச்சிட்டு போயிடாதீங்க brother.
Need not have to make a clamor that Jesus is coming.
You careful.
You ought to be careful.
உன்னோட மனச்சாட்சியை குறித்து கவனமாயிரு.
You ought to be careful regarding your conscience.
இஷ்டமா ஜீவிச்சுட்டு இஷ்டமா வாழ்ந்துட்டு மனச்சாட்சியை வாதிக்க விட்டுட்டு
Living according to your own way. Allowing your conscience stray aside.
கர்த்தர் வருகைக்கு போயிருமோ?
We will go to the coming of the Lord.
ஏமாந்து போயிடாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க.
Never be deceived. Never be deceived.
நிச்சயமாய் கர்த்தர் வருவார்.